Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் வெற்றிகரமான இல்லற வாழ்க்கையின் ரகசியங்கள். வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ நீங்கள் பெரிதாக எதையும் படிக்க தேவையில்லை, உறவுகளை தவிர. பெரிதாக பயிற்சி எதுவும் தேவையில்லை, விடாமுயற்சி மட்டுமே போதுமானது. திருமணத்திற்கு முன்னர் வரை உங்கள் தாய் தந்தை செய்து வந்ததை திருமணத்திற்கு பிறகு நீங்கள் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். குடும்ப பொறுப்பு, பிள்ளை வளர்ப்பு, காதல், அரவணைப்பு என கணவன் மனைவி உறவென்பதுதான் இல்லறத்தின் ஆணிவேர். அது சற்று வலுவிழந்து போனாலும் ஒட்டுமொத்த குடும்பமும் ஆட்டம் கண்டுவிடும். பணம். பணம் என்பது பொருளை வாங்க மட்டுமே உதவும், மனதையும் உறவையும் அல்ல என்பதை புரிந்து கொண்டு நடத்தல் வேண்டும். காதல். அனைவர் மீதும் காதல் வைப்பது தவறு அல்ல. ஆனால் ஒருவருக்கு தெரியாமல் ஒருவர் மீது காதல் செலுத்துவதுதான் தவறு. உறவுகளில் காதல் துரோகம் செய்தல் கூடாது. பிள்ளை வளர்ப்பு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவை நல்லவராவதும் தீயவர் ஆவதும் அன்னையின் வளர்ப்பினிலே என்ற பாடல் வரியைப் போல பிள்ளை வளர்ப்பில் சிறந்து விளங்க வேண்டும். குடும்ப அக்கறை. மனைவி, பிள்ளைகள், அவர்களது உடல் நலம், எதிர்காலம் போன்றவற்றின் மீது சரியான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிப்டி பிப்டி. தொழிலாக இருப்பினும் சரி, அலுவலக வேலையாக இருப்பினும் சரி, குடும்பம், வேலை என இரண்டையும் இரு கண்களாக பார்த்து கொள்ள வேண்டும். தாம்பத்தியம். தாம்பத்தியம் என்பது புரிதலில் துவங்க வேண்டும். இருவரின் மனதும் அதற்கு இணங்கி நடக்க வேண்டும். புரிதல். உறவில் சந்தேகம் புகுந்துவிட்டால் சந்தோஷம் குலைந்துவிடும். முடிந்தவரை அனைத்தையும் மனதினுள் புதைத்து வைப்பதற்கு பதிலாக நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் வெற்றிகரமான இல்லற வாழ்க்கையின் ரகசியங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.